மலைகளின் வளமே மண்ணின் வளம். மலைகளை காப்போம், மண்ணை மீட்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தென்காசி மண்ணிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உணர்வு எழுச்சியோடு இங்கே ஒன்று கூடி நிற்கிற அமர்ந்திருக்கிற எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசிய என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லோரும் மலைகளின் அவசியத்தை எடுத்து விளக்கினார்கள். இங்கே எங்களின் வளங்கள் களவு போய்க் கொண்டிருக்கிறது. அதை தடுக்க போராடுவதற்கு கூட எங்கள் நிலத்தில் எங்களுக்கு இடமில்லை. அனுமதி தர மறுக்கிற காவல்துறை அதிகாரிகளின் வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் நாங்கள் போராடுகிறோம் என்கிற புரிதல் அவர்களுக்கு வர வேண்டும். நம்முடைய பாட்டன் பெரும்பாவலன் பாரதி தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுலமோ, நாளெல்லாம் பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு இருப்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லமோ உயிர் வெல்லமோ என்று வருந்தி பாடுகிறான். அன்றைக்கு வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் நம்முடைய வளங்கள் கொள்ளை போனது மிக குறைவுதான். அவர்கள் நமது மலையை மணலை எல்லாம் அள்ளி கொண்டு போகவில்லை. நமது முன்னவர்கள் சேர்த்து வைத்த பொன், மணி, வைரம் இவற்றைத்தான் கொண்டு சென்றார்கள். இந்த நிலத்திலே நம்மை அடிமைப்படுத்தி கடுமையாக உழைக்க வைத்து கொண்டு சென்றார்கள்.
நம்மிடத்திலே வரியை விதித்து வருவாயை பெருக்கி கொண்டு சென்றார்கள். ஆனால் மணலை மலையை அவர்கள் தொடவில்லை. இங்கே பேசிய என்னுடைய தம்பி பசும்பொன் அவர்கள் குறிப்பிட்டது போல, நம் தாய் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை அந்நியர்கள் அடிமைப்படுத்தி விடக்கூடாது, எடுத்து சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் நமது முன்னவர்கள் போராடி உயிர் நீத்தார்கள். இங்கே குறிப்பாக நம்முடைய பாட்டன் பூலித்தேவன், நம்முடைய பாட்டன்கள் தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர், வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார், மன்னர் கட்டபொம்மன் படைத்தளபதிகளாக இருந்த வெள்ளையத்தேவன், பாட்டனார் சுந்தரலிங்கம், பெரும்பிடுகு முத்தரையர், எண்ணற்ற மாவீரர்கள் இந்த மண்ணிலே நின்று போராடி மாண்டதெல்லாம் இந்த மண்ணை காக்கத்தான். மன்னராட்சிகள் முற்றுப்பெற்ற பிறகு அதே நோக்கத்திற்காக நிலத்தின் விடுதலைக்காக போராட்டம் நீண்டது. அதில் எண்ணற்ற பேர்கள் போராடினார்கள், சிறைப்பட்டார்கள், வதைப்பட்டார்கள், மிதிப்பட்டார்கள். அதிலே ஒரு மகன் மாடுகள் இழுக்க திணறுகிற செக்கை இதே இந்த மண்ணின் விடுதலைக்காக ஒரு மகன் இழுத்தார். இந்த மண்ணின் மக்களின் மானத்தை, தன்மானத்தை, சுயமரியாதை காப்பதற்காக சுதேசி கப்பல் என்று சொத்தவளவையும் வித்து மற்றவர்களிடத்திலே கொடைகளை பெற்று ஒரு கப்பலை வாங்கி ஓட்டி மான தமிழனின் மானத்தை காத்து கப்பல் ஓட்டிய தமிழன் என்ற புகழ் பெற்றவர் நம்முடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அவர் செக்கிழுத்ததும் சொத்தவளையும் விற்றுவிட்டு ஏழ்மை வறுமையை சந்தித்து மன்னனை விற்று வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதும் இந்த மண்ணின் விடுதலைக்காகத்தான். எந்த மண்ணை காக்க நமது பாட்டன் செக்கை இழுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு இருந்த வளத்தை, நிலத்தை, சொத்தை எல்லாவற்றையும் செல்வங்களை எல்லாம் இழந்து நின்றானோ, இன்றைக்கு அதே மண்ணை விற்று செல்வந்தர்களாக வாழ்கிற நிலை உருவாகிவிட்டதை அன்பு சொந்தங்களை. இந்த நாட்டிலே களவு செய்பவன், திருடுபவன், நிலத்தின் வளத்தை கொள்ளையடித்து கொழுப்பவன் எல்லாம் சமூகத்தில் பெரிய மனிதர்கள், போற்றத்தக்கவர்கள்.
அண்மையிலே நானும் என் தம்பி துரைமுருகனும் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்கு சான்று புஷ்பா என்கிற ஒரு திரைப்படம். அது போன்ற படங்கள் தான், திரைப்படங்கள் தான் இன்று ஏகப்பட்ட படங்கள் உருவாகி வெற்றிகரமாக ஓடுகிறது. மக்களின் மனநிலையை மாறிக்கொண்டிருக்கிறது. சந்தன மரக்கட்டையை வெட்டி விற்பது, கடத்துவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்றச் செயலை செய்கிறவன் கதையிலே கதாநாயகன், ஹீரோ. அதை தடுக்க போராடுகிற காவல்துறை அதிகாரி வில்லன், கெட்டவன். கடைசியாக அவனால் முடியாமல் தோற்று போய் அந்த காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறான். இந்த களவாணி கதாநாயகன் வென்று விடுகிறான். சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பேசுவது ஏதோ இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் தென்காசியிலே ஒரு ஓரத்திலே, இத திருக்கோயில், ஏதோ ஒரு கோயில், ஒரு என்ன ஊர் என்று கூட தெரியவில்லை, செங்கோட்டையில் பேர் நன்றாகத்தான் இருக்கிறது, பேர்ல தான் தமிழனுக்கு கோட்டை இருக்கிறது, ஒன்றும் இல்லை. என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, ஓட்டுக்காக பேசுகிற நாங்கள், ஓட்டுக்காக பேசுகிற எவரும் இதை பேச மாட்டார்கள். நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் தான் இதை பேசுவோம். கல்குவாரி நடந்தால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது? எவ்வளவு பேருடைய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது? இதை பேசுபவர்கள் பலர். எவ்வளவு காலத்திற்கு வாழ்ந்து விடுவீர்கள் என்றால் கேள்வி இல்லை, அதற்கு பதிலே இல்லை. அந்த கேள்வி எழுப்பினால் எவரிடத்திலும் பதில் இல்லை. நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு மக்களே. இவர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பெரிய பெரிய மாளிகைகளை கட்டி வைத்து விட்டால், விலை உயர்ந்த கார்களை வாங்கி நிறுத்தி விட்டால், வங்கி நிறைய பணத்தை போட்டு வைத்து விட்டால் நம் பிள்ளைகள் நலமாக வளமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று எண்ணுகிறார்கள். இது போல ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு அறிவு கெட்டத்தனம் உலகத்திலே கிடையாது. நீ மலையை நொறுக்குகிறாய், கற்கள், அதை எம் சாண்ட் என்று நொறுக்கி சாலை போடுகிறாய், கட்டடங்களை கட்டுகிறாய், மாளிகைகளை எழுப்புகிறாய்.
இதை நொறுக்கி நொறுக்கி சாலை போடுகிறாய், துறைமுகங்கள் கட்டுகிறாய், எல்லாம் செய்கிறாய். சாலை நீ